பெண்ணின் வேண்டாத்தனங்கள். பெண்களுக்கென்று சில பிரத்யேகமான நல்ல குணங்கள் இருப்பது போலவே அறியாமையின் பாற்பட்ட சில வேண்டாத்தனங்களும் பெண்களிடம் இருக்கத்தான் செய்கின்றன. ஆடை ஆபரணங்கள் மீதான அதீத மோகம், அலங்காரத்தில் அதிக ஆர்வம், நகை ஸ்டாண்டுகள் போல உடலில் நகைகளை அடுக்கி மகிழ்தல், தொட்டார் சினிங்குகளாக சின்ன சின்ன விஷயங்கள் மனதை பாதிக்குமாறு பலவீனமான சிந்தனைகள் கொண்டிருத்தல். பொதுவாக சமூக பணிகளில் ஈடுபடுவதை விட ஷாப்பிங் ஷாப்பிங் சீரியல் பார்த்தல் போன்றவற்றில் நேரம் செலவழிப்பது, எங்கும் தன்னை நிரூபிக்கின்ற முயற்சிகளில் தேவையின்றி ஈடுபடுதல், முடிவுகளை சொந்தமாக எடுக்க தெரியாமல் யாரோ சொல்ல கண்மூடித்தனமாக பின்பற்றுதல், குடும்ப உறவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகும் விட்டுவிடாமல் அதிலேயே ஒன்றி போய் சுகம் காண்பது, சமூகம் பற்றிய அக்கறைகளை பேச்சளவில் கதை கதையாக பேசிவிட்டு மீண்டும் தனது சுயநல வட்டத்துக்குள் சுருங்கிக் கொள்ளுதல், சுதந்திரம் என்ற பெயரில் ஆண்களின் சில தேவையற்ற பழக்கங்களுக்கு அடிமையாகி போதல், துருவ சஞ்சாரம், ஒரு பக்கம் அடிமையாக இருப்பது, மற்றொரு பக்கம் அடிமைப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபடுவது. பெண்ணுக்கும் பெண் எதிரி அல்ல. பெண் திருமணமானவுடன் அவளை கடவ கணவன் குடும்பத்தினருக்கு தாரை வார்ப்பது என்ற முறையே தவறல்லவா? ஒரு வீட்டில் வளரும் பெண் தனது தாயை பார்த்து வளர்கிறாள். தாய் கற்பித்த பாடங்கள், தாயின் பண்புகள் எல்லாமும் அவள் மீது ஒரு தாக்கத்தை நிச்சயம் உருவாக்கி இருக்கும். அதே சமயம் அவள் செல்லும் புகுந்த வீட்டில் உள்ள மாமியார் என்ற பெண் அவளது தாயை போன்று அல்லாமல் வேறொரு வகை பெண்ணாக இருப்பார். இப்படி வெவ்வேறு சூழல்களில் வெவ்வேறு குணம் கொண்ட இருவர் அங்கே இணைந்து வாழ வேண்டியிருக்கிறது. இதில் பெரும்பாலும் மருமகளாக வரும் பெண் தன்னை புகுந்த வீட்டுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ள கட்டாயப்படுத்தப்படுகிறார். அங்கு அடிமையாக ஏற்கனவே வாழ்ந்து வந்த மாமியார் தனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைத்து தனக்கான ஒரு அடிமை கிடைத்து விட்டதாக சந்தோஷப்படுகிறார். பிறகு என்ன, எந்நேரமும் மனரீதியாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலும் ஒன்றாக இருக்க வேண்டிய கட்டாயம் நேர்கின்ற இரு பெண்களிடையே பகைமையை தவிர வேறு என்ன உருவாகும்? தனக்கு கற்பிக்கப்பட்ட தான் அடங்கி ஒடுங்கி வாழ்ந்த அதே பாடத்தை, அதே பாதையை மருமகளிடம் எதிர்பார்க்கிறாள் மாமியார். அந்த மாமியாருக்கு மகள்கள் இருந்தால் அவர்களும் இவரோடு இணைந்து கொள்கிறார்கள். ஆண் என்பவன் கணவனும் சரி மாமனாரும் சரி நாட்டாமைகள் போல பெண்களின் பணிவிடைக்காக அவர்களை வைத்திருக்கும் மேட்டிமையாளர்களாக இருக்கிறார்கள்.
ஆண்களின் சொல்லே வேதவாக்கு என்றெண்ணி பல காலம் அடங்கி கிடந்த பெண்களுக்கு ஆண்களால் போதிக்கப்பட்ட எல்லாமும் இன்னமும் மூளையில் நிரம்பி கிடக்கிறது. குடும்பத்தின் பிரச்சனைகள் எதுவும் ஆணுக்கு மேம்போக்கான பிரச்சனைதான், பெண்ணுக்கோ அதுவே வாழ்வா சாழ்வா என்ற பிரச்சனையாக ஆகிவிடுகிறது. இப்படி பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாக மாற்றிவிட ஆண்கள் செய்த மூளைச்சலவைகள் கடந்த காலங்களில் மிக ஏராளம். அதனால்தான் கல்வியும் சுயசார்பும் சுயமரியாதையும் அறிவும் கொண்ட தெளிவான பெண்கள் தமது வீடுகளில் உருவாகும் போது பெண்களே அவர்களை எதிர்க்கிறார்கள், எதிரிகள் ஆகிறார்கள், ஒடுக்க முயற்சிக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய விஷ வியூகம். அதனால்தான் சொல்கிறோம், பெண்களை பெண்கள் எந்த நிலையிலும் எதிரியாக பார்க்கக்கூடாது. குடும்பம் என்பது தமது வசதிக்காக ஆண்கள் வகுத்து கொண்ட ஒரு கட்டமைப்பு. இதனால் ஒட்டுமொத்த ஆண்களை குறை சொல்ல வரவில்லை. ஆணுக்கு இயற்கையாக இருந்த வசதிகளும் வலிமையும் பெண்ணுக்கு இருந்திருந்தால் பெண்ணும் ஒருவேளை அவ்வாறே ஆணை அடக்கி இருக்கக்கூடும். அப்போது நாம் ஆணுக்கு சப்போர்ட் செய்திருப்போம். இப்போது பெண்ணுக்கு அதை செய்கிறோம். பெண்ணுக்கு உறுதுணையாக நிற்கும் ஆண்கள் இங்கு கொஞ்சம் நஞ்சம் பேரா? நிறைய. பாதிக்கப்பட்டவர்களின் கூட நிற்பதுதான் அறம், நீதி, அறிவு.